முதல் நிகண்டு திவாகர நிகண்டு. முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம். முதல் சிறுகதை மங்கையர்க்கரசியின் காதல். முதல் அந்தாதி நூல் அற்புத திருவந்தாதி. முதல் கோவை நூல் பாண்டி கோவை. முதல் மாலை திருவரட்டை மணிமாலை. முதல் பிள்ளைத்தமிழ் நூல் குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழ் நூல். முதல் தூது நூல் நெஞ்சுவிடு தூது. முதல் உலா நூல் ஆதி உலா அல்லது திருக்கைலாய ஞான உலா. முதல் கலம்பக நூல் நந்தி கலம்பகம். முதல் குறவஞ்சி நூல் திருக்குற்றால குறவஞ்சி. முதல் பல்லு நூல் முக்கூடற் பள்ளு. முதல் பரணி நூல் கலிங்கத்து பரணி. விருத்தப்பாவில் முதல் நூல் சீவக சிந்தாமணி. முதல் உரை நூல் இறையனார் களவியல் உரை. முதல் ஐந்திலக்க நூல் வீர சோழியம்.